karaikudi Meenakshipuram அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் மாசி பங்குனி திருவிழா பார்கவ குல உடையார் சமுதாயத்தார்களால் நடத்தப்படும் எட்டாம் ஆண்டு மண்டகப்படி விழா. இரவு ஆறு மணி அளவில் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் சிறப்பாக நடைபெறும். மேலும் இரவு ஏழு மணிக்கு ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மன் கலையரங்கில் தொலைக்காட்சி புகழ் கலை சக்கரவர்த்தி டாக்டர் எட அன்னவாசல் மணிசங்கர் மற்றும் முனைவர் ஜெயந்தி சங்கர் அவர்கள் வழங்கும் மங்கள லயநாதம் மாபெரும் இசை நிகழ்ச்சி நடைபெறும். பால கலா பாரதி கலை இளமணி தேசிய விருது பெற்ற அமெரிக்க புகழ் எட அன்னவாசல் செல்வி அமிர்தவர்ஷினி மணிசங்கர் அவர்களின் சிறப்பு தவில். அன்று இரவு ஏழு மணியளவில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் அருகில் உள்ள முத்துப்பட்டினம் முதல் வீதி முத்து தங்கம் மஹாலில் அன்னதானம் நடைபெறும். அனைவரும் விழாவில் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு பார்க்கவ குல உடையார் சமுதாயத்தார்கள்.
தேவியே காப்பாத்தும் சாமியே அம்மா நீ சின்ன முத்து மாரி. ஆத்தாடி நீலியே அபிராமி சூழியே அம்மா நீ லலித முத்து மாரி. உடுக்க ஒலி அடிக்கட்டுமா உத்தரவு தந்து விடு மாரியம்மா. தடுக்க வந்த வினையறுக்க சங்கரிய சட்டுன்னு தான் வாடியம்மா. செவ்வாழ காவனோ பூமால தோரணோ தந்தோமே எங்க முத்து மாரி. கரக ஏந்தி ஆடி வரும் காரைக்குடி மாரி அம்மா கொலவ சத்தம் போட்டுக்கிட்டு ஓடி வந்தோம் தேடி.